வணக்கம்.
சார், இந்த பெருசு என்ன ஸ்பெஷல்?
பெருசு சொன்ன மாதிரி வந்து இட்ஸ் ஒரு adult, A certified adult, but clean, ஒரு ஃபன்னான ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர்னு தான் சொல்லுவோம். ஏன்னா வந்து இது வந்து என்னென்னா, இந்த படம் வந்து ஒரு கான்செப்ட்டுக்காக ஒரு அடல்ட் சர்டிஃபிகேட். டெஃபினட்டாக இந்த ஃபிலிம் வந்து ஒரு அபவ் 18 இயர்ஸ் தான் பார்க்கணும். பட் ஆனால் வந்து ஒரு நல்ல ஒரு எல்லோரும் ஒரு எந்த பேக்கேஜஸும் இல்லாமல் ஜாலியாக பார்த்துட்டு வர வேண்டிய ஒரு படம். அண்ட் ரொம்ப நல்லாவும் வந்திருக்கு. லைக் வந்து ரைட்டிங்காகவும் சரி, பர்ஃபார்மன்ஸாகவும் சரி, நான் படம் பார்த்தப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப ஒரு ரெண்டு தடவை நானே பார்த்தேன். ஸோ அந்த அளவுக்கு எனக்கு படம் வந்து ஸோ கண்டிப்பாக ஆடியன்ஸ்டையும் ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஸ்டோன் பெஞ்ச் படங்கள் இது வரைக்கும் வேறு ஒரு ட்ரேட்மார்க்ஸ் இருக்கிற படங்கள் தான் வந்திருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அடல்ட் படம் பண்ணியிருக்கீங்களா? என்ன ஸ்பெஷல்?
ஆமாம், அதுவுமே ஒரு ட்ரேட்மார்க்காக ஒன்று பண்ணுன்றது தான் ஐடியா. ஏன்னா வந்து யூஸ்வலாக அடல்ட் ஃபிலிம்னா ஒரு என்ன சொல்கிறது, அந்த மாதிரி படம் எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. பட் ஆனால் வந்து ஒரு வல்க ஒரு மோர் ஆஃப் ஒரு செக்ஷுவல் எக்ஸ்பிளிசிட் செக்ஷுவல் விஷுவல்ஸ் இருக்கிறதோ இல்லை எக்ஸ்பிளிசிட் வைலன்ஸ் இருக்கிறதோ அந்த மாதிரி விஷயங்களுக்கெலாம் அடல்ட் கொடுப்பாங்க. அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் பட் ஸ்டில் ஒரு என்ஜாயபிள் அடல்ட் ஹியூமர், எஸ்பெஷலி அந்த காமெடி ஜானரில் ஒன்று பண்ணணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. I think அந்த மாதிரி பெருசாக வந்ததில்லை. ஐ மீன் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் விக்கி டோனர் அந்த மாதிரி ஒரு ஃபிலிம்லாம் பார்த்தீங்கன்னா யாரும் பேச தயங்குற ஒரு டேபு அப்படின்ற மாதிரி சொல்கிற ஒரு சில விஷயங்களை பற்றி ஒரு ஹியூமர் ஒன்று அழகாக பண்ணியிருந்தாங்க. நம்ம இதுலேயுமே கல்யாண சமையல் சாதம்னு ஒரு ஃபிலிம் ஒன்று வந்துச்சு. பட் ஆனால் அதுக்கு ஏ சர்டிஃபிகேட்டான்னு தெரில. பட் இது வந்து அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு humour, but with a subject that is cinematically it should be certified adult அந்த மாதிரி.
பெருசு படம் வந்து அண்ணன் தம்பி உள்ள கதையா? என்ன மாதிரியான ஒரு?
அதான் ஒரு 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 கிராமம்னு சொல்ல முடியாது, ஒரு டவுன் மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒரு பெரியவர் இறந்துடுறாரு. அவரோட ஃபியூனரலுக்கு நடக்கிற காமெடி தான். அதாவது ஒரு ஃபேமிலி அந்த ஊருக்குள்ளே நடக்கிற அவர், அந்த ஒரு அண்ணன் தம்பி, அவரோட அப்பா இறந்துட்டாங்க. பட் ஆனால் அந்த அவரோட டெத்தில் வந்து ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அதுதான் அந்த படத்தோட main core humour element. So அதை வந்து அவங்க மறைச்சி இந்த ஊரில் எப்படி இந்த சாவை கரெக்டாக நடத்த போகிறாங்க, அவரோட இறுதிச்சடங்கு எப்படி பண்ண போகிறாங்கன்றது தான் படத்தோட ஒன்லைன். பட் அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நிறையா கேரக்டர்ஸ்லாம் வச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க.
அந்த தாத்தாவா யார் நடிச்சிருக்காங்க?
தாத்தாவா எனக்கு எக்ஸாக்டாக புதுசு தான், இல்லை புது எல்லாமே, மற்ற எல்லாமே மோஸ்ட்லி புதுசு.
எல்லாம் புதுசா?
மற்றபடி நீங்கள் பார்த்த என்சாம்பிள் காஸ்ட் இருக்கும்.
Retro வோட ஸ்பெஷல் என்ன? என்ன பிளானிங்ல இருக்கீங்க? ஒரு சிங்கிள் ரிலீஸ் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம், செகண்ட் சிங்கிள் வரப்போகுது. சீக்கிரமே செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ண போகிறோம். அண்ட் படம் மே 1 ரிலீஸு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு. ஸோ
ஏதாவது Suriya க்குன்னு ஒரு ஸ்பெஷலான மூமெண்ட்ஸ் இந்த படத்துல இருக்காங்க. லூக்கா இருக்கட்டும், ஒரு ஏதாவது இன்னும் சொல்லுங்க.
நிறையா இருக்குது. அது இல்லை, அது இப்போ சொல்கிறதுக்கு ரொம்ப ஏர்லி. ஸோ என்ன மே தானே, மே ரிலீஸ் தான். ஸோ அதனால் சீக்கிரமாக ஒவ்வொரு அப்டேட்டாக வரும்போது.
இப்போ என்ன ஒர்க் போயிட்டு இருக்கு?
போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு, final dubbing and final editing அந்த மாதிரி போயிட்டுருக்கு.
நீங்க ஒரு படங்கள்ல இயக்குறதுக்கும் ஒரு ப்ரொடக்ஷன்ல இன்னொருத்தவங்களுக்கு படம் கொடுக்கறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பாக்குறீங்க?
இல்லைண்ணா, நான் பெருசாக ப்ரொடக்ஷன்றது கார்த்திகேயன் அவர் தான் ப்ரொடியூசர். ஸோ ஜென்ரலாக டிஸ்கஷன் மட்டும் பண்ணுவோம். பிகினிங்கில் வந்து இந்த மாதிரி படம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறப்போ, இப்போ நான் இது வந்து இந்த படத்தை நான் ஃபஸ்ட்டு இது ஆல்ரெடி வேறு ஒரு மொழியில் பண்ணப்பட்ட படம் தான். ஸோ அதை பார்த்துட்டு இதை நம்ம ரீமேக் பண்ணலான்னு சொல்கிறப்போ உட்காந்து பேசி இது இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு சில சஜஷன்ஸ், சில ஐடியாஸ் மட்டும் தான் கொடுப்பேன். மற்றபடி அது மோர் ஆஃப் டீம் பார்த்துக்கிற வேலை தான்.
அப்பா இப்ப நிறைய படங்கள்ல நடிக்கிறாங்களே.
ஆமாம், அவர் 100 ஃபிலிம்ஸ் தாண்டி நடிச்சிட்ருக்காரு. ஸோ I think retro தான் அவருக்கு 100th film நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து பெருசு வந்து அவரோட 107th ஃபிலிம்னு சொல்கிறாரு. ஸோ ரெட்ரோக்கும் பெருசுக்கும் நடுவில் ஒரு 7 ஃபிலிம்ஸ் நடிச்சிட்டாரு. So thank you, thank you, thank you, all the.
Thank you sir, all the very best.